அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, KRS கல்லு பட்டறைன்னு போட்டிருக்காங்க. எங்களிடம் வேலி கல் 8 அடி முதல் 12 அடி வரை கோவில்களுக்கு தேவையான பட்டியல் கல்கள் கிடைக்கும் போட்டிருக்காங்க. கல்லு கூட்டல் பட்டறை கல்லு பட்டறை இப்போ போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, கல் அப்படிங்கிறது உகர ஈற்று சொல். இல்லு கூட்டல் ஊ வருது பார்த்தீங்களா? அப்போ உகர ஈற்று சொல் வருகின்ற பொழுது அதை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப கல்லு கூட்டல் பட்டறை கல்லு பட்டறை இப்போ போடணும். சரிங்களா? அடுத்து எங்களிடம் வேலிக்கல் இக்கு போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, வேலி அப்படிங்கிற லீ இருக்கு பார்த்தீங்களா? லீயை பிரிச்சு இல்லு கூட்டல் ஈ வருது. அப்ப இகர ஈற்று சொல்லை தொடர்ந்து காசாத்தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பா ஒற்றெழுத்து மிகும். அப்ப வேலி கூட்டல் கல் வேலிக்கல். எங்களிடம் வேலிக்கல் 8 அடி முதல் 12 அடி வரை கோவில்களுக்கு தேவையான, கோவில்களுக்கு நான்காவது வேற்றுமை உருவானது வெளிப்பட்டு வந்திருக்கிறது. அப்புறம் வெளிப்பட்டு வரும்போது காசாத்தப்பா வருது. இப்போ தே அப்படிங்கிறது காசாத்தப்பால வரக்கூடிய தகர வரிசை எழுத்து. அப்ப தகர வரிசை எழுத்து வருகின்ற பொழுது அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும்ல. அப்ப கோவில்களுக்கு இத்து போடணும். கோவில்களுக்கு தேவையான பட்டியல் கல்கள் கிடைக்கும் போட்டிருக்காங்க. கல்களும் போடக்கூடாது. எப்படி போடணும் அப்படின்னா கற்கள் போடணும். ஏன் அப்படின்னா ல ல வேற்றுமையில் ரணவும் அப்படின்னு ஒரு விதி ஒன்று இருக்குது. இப்ப மேல்நோக்கு நகர இல்லு, குண்டு இல்லு சொல்றோம்ல, இப்ப அந்த குண்டு இல்லு, அதாவது மேல்நோக்கு நகர இல்லு வந்தா இல்லு இர்ரா மாறும். அதே மாதிரி பொதுநகர இல்லு வந்தா இட்டாக மாறும். இப்ப கல் கூட்டல் குவியல் கற்குவியல் சொல்றோம். பல் கூட்டல் பொடி பற்பொடின்னு சொல்றோம். அதே மாதிரி கல் கூட்டல் கல் கற்கள், கல் கூட்டல் குவியல் கற்குவியல். அப்ப இல்லு வந்து ஏதாவது மாறுது, இர்ராக மாறுது. அப்ப எப்படி வரணும் அப்படின்னா பட்டியல் கற்கள் கிடைக்கும் போட்டிருக்கணும். சரிங்களா? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகள் ஏற்படாதவண்ணம் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.